ஆள்கடத்தல் வழக்கில் பூவை ஜெகன்மூர்த்தி ஏடிஜிபி ஜெயராமன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தற்போது ஆஜராகுவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். ஆள்கடத்தல் வழக்கில் பூவை ஜெகன்மூர்த்தி ஏடிஜிபி ஜெயராமன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கின்றனர். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஆள்கடத்தல் வழக்கில் ஏடிஜிபி ஜெயராமன் ஆஜராவதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வருகை தந்திருக்கிறார். சிறுவன் கடத்தல் வழக்கில் ஆஜராக ஏடிஜிபி ஜெயராமனுக்கு தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வருகை தந்திருக்கிறார். சிறுவன் கடத்தல் வழக்கில் ஆஜராக ஏடிஜிபி ஜெயராமன் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஆள்கடத்தல் வழக்கில் ஆஜராக ஏடிஜிபி ஜெயராமனுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் தற்போது அவர் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறார். சிறுவன் ஆள்கடத்தல் வழக்கு தொடர்பாக ஆஜராவதற்காக ஏடிஜிபி ஜெயராமன் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறார். ஏடிஜிபி ஜெயராமன் ஆஜராக வரவில்லை என்றால் அவரை கைது செய்து ஆஜர்படுத்தும்படி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் தற்போது அவர் ஆஜராவதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறார். முன்ஜாமீன் கோரிய பூவை ஜெகன்மூர்த்தியின் மனுவை விசாரித்த ஹைகோர்ட் இருவரையும் ஆஜராக உத்தரவிட்டிருந்த நிலையில் தற்போது ஏடிஜிபி ஜெயராமன் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வருகை தந்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், இந்த வழக்கின் பின்னணி தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வழக்கினுடைய பின்னணி என்று பார்க்கும்போது திருவள்ளூர் மாவட்டம் காலப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த லட்சுமி என்பவரது மகன் தான் தனுஷ். இவர் தான் இந்த தேனியைச் சேர்ந்த விஜயாஸ்ரீ என்ற அந்த பெண்ணை வந்து ஆன்லைன் மூலியமாக அவர்கள் வந்து இந்த இன்ஸ்டாகிராம் மூலியமாக பழக்கம் ஏற்பட்டு காதல் ஏற்பட்டு பிறகு குடும்பத்தினர் எதிர்ப்பு மத்தியில இருவரும் திருமணம் பதிவு திருமணம் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில தான் அந்த பெண் வீட்டாருக்கு ஆதரவாக கூலிப்படை மூலியமாக தனுஷை கடத்த முயற்சித்ததாகவும் அவர் வீட்டில் இல்லாத நிலை அவருடைய சகோதரரை கடத்தியதாக வனராஜா, மணிகண்டன், கணேசன், மகேஸ்வரன் உள்ளிட்ட ஐந்து பேரை திருவள்ளூர் போலீசார் கைது செய்தார்கள். இந்த கடத்தல்ல புரட்சி பாரத கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூவை ஜெகன்மூர்த்தி தொடர்பு இருப்பதாக புகார் இருந்தது. இந்த வழக்கில் தான் பூவை ஜெகன்மூர்த்தி கைது செய்வதற்காக கடந்த ஜூன் பதினான்காம் தேதி சென்னை பூந்தமல்லி அடுத்த ஆண்டர்சன்பேட்டையில் உள்ள அவரது இல்லத்துக்கு போலீசார் சென்றார்கள். ஆனால் அவரது வீட்டில் இல்லை. அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஏனால் கட்சிக்கார தொண்டர்கள் நூற்றுக்கணக்கான குவிந்தனர், போலீசும் குவிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில தான் அவர் தலைமறைவாகிவிட்டார். தலைமறைவான நிலையில நேற்று வந்து ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்ற நிலையில அவர் வந்து முன்ஜாமீன் கேட்டு அவசர வழக்காக உயர்நீதிமன்றத்தில் தொடர்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். அதுக்கான அனுமதியும் தலைமை நீதிபதி பெற்றார். ஆனால் தலைமை நீதிபதி நீதிபதி வேல்முருகன் விசாரிப்பார் என்று தெரிவித்தார். நீதிபதி வேல்முருகன் நேற்று விசாரிக்க முடியாத, ஞாயிற்றுக்கிழமை விசாரிக்க முடியாது, நான் காலை விசாரிக்கிறேன் என்று தெரிவித்திருந்தார். அதன்படிதான் இன்று காலை விசாரணைக்கு வந்தது. அப்போது பூவை ஜெகன்மூர்த்தி சார்பில் மூத்த வழக்கறிஞர் பிரபாகரன் ஆஜராகி இந்த வழக்கிற்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அதாவது மனுதாரர் பூவை ஜெகன்மூர்த்திக்கு எந்த தொடர்பும் இல்லை என்றும், எனவே இது ஒரு பொய் வழக்கு என்றும், இதனால தனக்கு கைது முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என்றும் அவர் வந்து கேட்டுக்கொண்டிருந்தார். அது தொடர்பாக தாய் அளித்த வாக்குமூலத்தையும் அவர் வந்து அவர் வந்து சுற்று சுட்டிக்காட்டினார். இது தொடர்பாக அந்த தாய் லட்சுமி அளித்த வாக்குமூலத்தை வந்து சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் தான் இந்த வழக்கில் எதிர்த்தரப்பில் ஆஜரான, அதாவது காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தாமோதரன் இந்த வழக்கில் கைது செய்த ஐந்து பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதுல வந்து போலீஸ் வாகனம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏடிபி ஏடிஜிபி ஜெயராமன் சொந்தமான வாகனம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து இதுல வந்து போலீஸ் காவல் எடுத்து விசாரிக்க வேண்டிய சூழல் உள்ளது. இதுக்கு என்ன தொடர்பு, காவல்துறை ஏடிஜிபி என்ன தொடர்பு உள்ளிட்ட பல விவரங்களை சேகரிக்க வேண்டியுள்ளது. அதனால் இவர்களுக்கு முன்ஜாமீன் கொடுக்கக்கூடாது என கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். தொடர்ந்து இதுல வந்து பல அடுத்த கட்ட பிரைமா ஃபேசி என்று சொல்லக்கூடிய ஆரம்பகட்ட முகாந்திரம் உள்ளது. இந்த வழக்குல ஆரம்பகட்ட முகாந்திரம் உள்ளது. எனவே கைது செய்து விசாரிக்க வேண்டும் என்று கடுமையான எதிர்ப்புகளை எல்லாம் பதிவு செய்து இருக்கிறார். நீதிபதி அந்த இருவரும் குறிப்பாக கோவி ஜெகன்மூர்த்தியும் அதே போல ஏடிஜிபி ஜெயராமனும் நேரில் ஆஜராக வேண்டும் ரெண்டரை மணிக்கு என்று தெரிவித்தார்கள். அதன் ஏடிஜிபி ஜெயராமன் தற்போது அவருடைய வாகனத்தில் நீதிமன்றம் வந்து நீதிமன்றத்தில் ஆஜராக இருக்கிறார். அதே வேளையில் பூவை ஜெகன்மூர்த்தி இன்னும் ஆஜராகவில்லை. அவர் வருகைக்காக அவருக்கு சிறப்பு வழக்கறிஞர்களை காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அவர் ஆஜராக இருக்கிறார். அவரிடம் தனித்தனியே நீதிபதி விசாரிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ரமேஷ்குமார், தற்போது பூவை ஜெகன்மூர்த்தி அவருடைய வழக்கறிஞர்கள் அங்கு குவிந்து வருவதை பார்க்க முடிகிறது. தற்போது சென்னை உயர்நீதிமன்ற வளாகம் எவ்வாறு காணப்படுகிறது? கூடுதல் விவரங்கள் ரமேஷ்குமார்.
இந்த சம்பவத்தை விட்டு குறிப்பாக இருவரும் ஆஜராக விட்டு குறி அந்த உயர்நீதிமன்ற வழக்கில் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் புரட்சி பாரதம் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர்கள் குவிந்து வந்து இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் குவிந்து விட்டார்கள். மேலும் அந்த நீதிமன்ற அளம் அறை முழுவதும் வழக்கறிஞர்களாக இருந்து வருகிறார்கள். இன்னும் நீதிபதி ஒன்றும் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவில்லை. இன்னும் சில நேரம், அதாவது ஒரு நிமிடங்களில் அவர் வந்து நீதிபதி வந்து வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள இருக்கிறார். அதனால இந்த பகுதி முழுவதும் பரபரப்பாக காணப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒன்று ஒன்பது நுழைவாயில்கள் இருக்கிறது. எந்த நுழைவாயில் அவர் வருகிறார் என்பது ஒன்றும் சரியாக தெரியவில்லை. அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட போலீசாரும் அவங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல வழக்கறிஞர்களும் அவரது வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ரமேஷ்குமார், அவர்கள் இருவரும் ஆஜரான பின்னர், விசாரணை நடத்தப்பட்ட பின்னர் அதற்கு அடுத்ததாக என்ன மாதிரியான நடைமுறைகள் கடைபிடிக்கப்படும் ரமேஷ்குமார்?
இந்த வழக்கை பொறுத்தளவு ஏற்கனவே போலீசார் காவல்துறை தரப்புல கடுமையான எதிர்ப்பு என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது இவருக்கு தொடர்பு உள்ளதா என்பதற்கான அடிப்படை ஆரம்பகட்ட முகாந்திரம் உள்ளதா என்ற அடிப்படையிலே தான் இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவர் தலைமறைவாகிவிட்டதால் தான் அவரை தேடி வருவதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுல வந்து அவங்க தரப்புல குறிப்பா பூ ஜெகன்மூர்த்தி தரப்பு இதற்கு தொடர்பு இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வா இதில் முக்கியமான அம்சம் என்னவென்றால் இந்த கடத்தலுக்கு தொடர்பாக காவல்துறை வந்து ஏடிஜிபி வாகனம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு காவலருக்கும் இதில் தொடர்பு இருக்கிறது என்று தெரிய வந்திருக்கிறது. ஆக இதுக்கெல்லாம் அடுக்கடுக்கான சில சந்தேகங்கள் இருப்பதனாலதான் காவல்துறை தரப்புல கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதாவது உடனடியாக இதற்கு முன்ஜாமீன் வழங்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தற்போது அந்த நீதிபதி நேரடியாக இவர்களை இருவரையும் நேரில் வர வைத்து விசாரணை நடத்த மேற்கொண்டுள்ளார். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் கைது செய்ய வேண்டாம் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதனால் நீதிமன்றத்தில் ஆஜராக ஆவதை ஒட்டி சம்பந்தப்பட்ட பூவை ஜெகன்மூர்த்தி கைது செய்ய வேண்டாம் என்றும் அவர் நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார். அதே போல ஏனென்றால் இந்த வழக்கை நாளை விசாரணைக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று முதலில் கேட்கப்பட்டது. ஆனால் நாளை ஒத்திவைக்க நீதி மறுத்து இன்று மதியமே நான் விசாரிக்கிறேன் என்று தெரிவித்துதான் அதன் அடிப்படையில் தான் இன்னும் சற்று நேரத்தில் விசாரணை என்பது தொடங்க இருக்கிறது.
குமார், பூவை ஜெகன்மூர்த்தி மற்றும் ஏடிஜிபி ஆகியோர் தற்போது அங்கு வருகை தந்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இவர்கள் இருவரிடமும் ஒரே சமயத்தில் விசாரணை என்பது நடைபெறுமா? எவ்வாறு விசாரணை நடைபெறும் ரமேஷ்குமார்?
இவர்கள் இருவரும் ஆஜராகால் முதலில் அவர்கள் தரப்பு வழக்கறிஞர்களிடம் முதலில் விசாரணை என்பது நடைபெறும். அவர் தரப்பு வாதங்களை முன்வைப்பார்கள். பிறகு நேரடியாக சில கேள்விகள், சந்தேகங்களை அவரது தரப்பு நேரடியாக அவரிடமே நீதிபதி கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கிறது. அதன் பின்னர் அதற்கான பதிலை விளக்கம் அளித்த பின்பு அது தொடர்பாக நீதிபதி அதற்கு அவர்கள் முன்ஜாமீன் வழங்குவதா அல்லது உடனடியாக கைது செய்ய சொல்லுவதா இல்லை அந்த உத்தரவுகளை பிறப்பிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ரமேஷ்குமார், இந்த வழக்கின் பின்னணி குறித்து மீண்டும் ஒரு முறை விரிவா பதிவு செய்யுங்க.
இந்த வழக்கினுடைய பின்னணி என்று பார்க்கும்போது இது ஒரு கடத்தல் வழக்கு. பொதுவாக இந்த கடத்தல் வழக்கினுடைய பின்னணி என்று பார்க்கும்போது, அதாவது திருவள்ளூர் மாவட்டம் களப்பாக்கம் அந்த பகுதியைச் சேர்ந்த லட்சுமி என்பவரது மகனைத்தான், அதாவது தனுஷ், அவர் வந்து தனுஷ் அவர் வந்து தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கிறார். அவருக்கும் ஒரு vijay என்ற பெண்ணுக்கும் தான் அந்த இன்ஸ்டாகிராம் மூலியமாக, பேஸ்புக் மூலியமாக காதல் மூலியமாக அதன் அடிப்படையில் இருவரும் குடும்ப எதிர்ப்புக்கு மத்தியில தான் திருமணம் செய்து கொள்கிறார்கள். அந்த திருமண திருமணத்தையும் பதிவு செய்து கொள்கிறார்கள். இந்த நிலையில் தான் அந்த பெண் வீட்டார் கடுமையாக எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அந்த பெண் வீட்டார் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்துதான் அவர்களுக்கு ஆதரவாக கூலிப்படை மூலம் அந்த தனுஷை கடத்துவதற்கான முயற்சி நடக்கிறது. ஆனால் தனுஷ் இல்லாத காரணத்தினால அவருடைய சகோதரர் மைனர் சிறுவனை கடத்தி சென்று விடுகிறார்கள். அதன் பின்னர் அந்த மைனர் சிறுவன் உடனடியாக காவல்துறைக்கு தொடர்பு கொண்டதுனால அவர் உடனடியாக விட்டு விடுகிறார்கள். ஆனால் இதில் தொடர்பு வந்து புரட்சி பாரதம் கட்சியை சேர்ந்த ஜெகன்மூர்த்திக்கும் உள்ளதாக பின்னர் தெரிய வந்ததை அடுத்துதான் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து அவர் வீட்டுக்கு செல்கிறார்கள். ஆனால் அவர் அங்கில்லை, அங்கிருந்து தலைமறைவாகி விடுகிறார். இந்த நிலையில தான் அவர் முன்ஜாமீன் கேட்டு அந்த வழக்கை தொடர்ந்திருக்கிறார். அந்த வழக்கினுடைய விசாரணை தான் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. அதுல இருவருமே நேரில் ஆஜராக வேண்டும். தலைமறைவாக இருக்கக்கூடிய பூவை ஜெகன்மூர்த்தி நேரில் ஆஜராக வேண்டும் தெரிவித்திருக்கிறார். இந்த வழக்கில் தொடர்புடைய ஏடிஜிபி ஜெயராமன் அவருடைய வாகனம் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது கடத்தலுக்கு. எனவே அவருக்கு என்ன தொடர்பு என்ன அடுக்கடுக்கான சந்தேகங்கள், குற்றச்சாட்டுகள் இருப்பதன் காரணமாக அதற்கெல்லாம் விடை கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் நீதிபதி இருவரும் நேரில் ஆஜராக உத்தரவிட்டிருக்கிறார்.
ரமேஷ்குமார், இந்த வழக்கில் காவல்துறை ஏடிஜிபி ஜெயராமனுக்கும் தொடர்பு இருப்பதாகவும் ஏடிஜிபி ஜெயராமனின் வாகனம் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டதாகவும் இந்த விவகாரத்தில் பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் பரவலாக வாதிடப்பட்டதாக வெளியே தகவல்கள் வெளியாகின. இந்த அடிப்படையில் தான் இந்த வழக்கில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக ஆஜராகும்படி சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தி இருந்தது. இந்த நிலையில் தற்போது இன்று ஆஜராவதற்காக ஏடிஜிபி ஜெயராமன் அங்கு வருகை தந்திருக்கிறார். அவரிடம் என்ன மாதிரியான விசாரணை நடைபெறும் ரமேஷ்குமார்?
பொதுவாக இந்த வழக்குல இவருக்கு காவல்துறை வந்து என்ன தொடர்பு, இந்த கடத்தலுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு, இதில் எப்படி உங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டது உள்ளிட்ட கேள்விகளை நீதிபதி கேட்டிருக்கிறார். உயர் பொறுப்பில் உள்ள ஒரு போலீஸ் அதிகாரி, அந்த போலீஸ் அதிகாரி ஒரு வாகனம் ஒரு குற்ற சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இதற்கு என்ன தொடர்பு, யார் இதற்கு தூண்டுதல், யார் என்ன பின்னணி, இதற்கும் அவருக்கும் பூவை ஜெகன்மூர்த்திக்கும் என்ன தொடர்பு என அடுத்தடுத்த கேள்விகளை கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் நீதிபதி அதிர்ச்சி அடைந்த சம்பவமே, அதாவது ஒரு அதிகாரியே தொடர்பு அவருடைய வாகனமே பயன்படுத்தப்பட்டது என்பது தெரிய வந்ததனால்தான் அதை நீதிபதி கடும் அதிர்ச்சி அடைந்தார் இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு.
என்ன பிரேக்கிங் நினச்சி உட்காந்துட்டா ஆஃப் அன் அவர்.
அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த வழக்கில் இன்னொரு காவல்துறை ஒரு சேர்ந்த ஒரு பெண் அதில் தொடர்பு இருக்கிறது. அவர் வந்து அந்த பணியிலிருந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மூலியமாகத்தான் இந்த தொடர்பெல்லாம் கிடைத்ததாக தெரிய வருகிறது. எனவே அவரை விசாரிப்பதன் மூலம் இதற்கு என்ன தொடர்பு என்பது, அவர் என்ன விளக்கம் அளிக்கிறார் என்பதை பொறுத்துதான் இந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்பது தெரிய வரும்.
ரமேஷ்குமார், நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். ஆள்கடத்தல் வழக்கில் பூவை ஜெகன்மூர்த்தி மற்றும் ஏடிஜிபி ஜெயராமன் ஆகியோர் இன்று ஆஜராக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் தற்போது அவர்கள் இருவரும் வழக்கில் ஆஜராவதற்காக சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பிரபாகர் இணைக்கிறார். பிரபாகர், இந்த வழக்கின் பின்னணி என்ன, விரிவா பதிவு செய்யுங்க பிரபாகர்.
திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞர் இன்ஸ்டாகிராம் மூலமாக தேனியை சேர்ந்த ஒரு பெண்ணுடன் பழகி அது காதலாக மாறி தொடர்ந்து பதிவு திருமணம் என்பது நடைபெற்றிருக்கின்றது. இந்த இந்த திருமண விவகாரத்தில் இந்த சம்பந்தப்பட்ட பெண்ணுடைய வீட்டிலிருந்து இந்த பெண்மை மீட்பதற்காக ஒரு கூலிப்படையை ஏவி அந்த பெண் அந்த மணமகன் மற்றும் அவருடைய குடும்பத்தாரை கடத்த வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக திருவாலங்காடு பகுதியில் பகுதிக்கு அந்த சம்பந்தப்பட்ட பெண்ணுடைய தாய் மற்றும் தந்தை ஆகியோர் உட்பட ஒரு ஐந்து பேர் நேரடியாக சென்று அவர்கள் அந்த மணமகன் அந்த பையனுடைய இல்லத்திற்கு சென்ற பொழுது அங்கு யாரும் இல்லாததால் ஒரு பதினேழு வயது ஒரு சிறுவனை கடத்தி சென்றிருக்கின்றார்கள். இந்த விவகாரமே தற்பொழுது வெளிவந்திருக்கின்றது. இது தொடர்பாக கடத்தப்பட்ட சிறுவனுடைய தாய் திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. மிக முக்கியமாக இதில் புரட்சி பாரதம் கட்சியுடைய தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி இதில் கடத்தலில் உடந்தையாக இருப்பதாகவும் அவருடைய பெயரும் இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டதாக தகவல் வெளியான நிலையில் நேற்று முன்தினம் அவரை கைது செய்வதற்காக பூந்தமல்லி அருகே இருக்கக்கூடிய ஆண்டர்சன் ஆண்டர்சன் பேட்டையில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டிற்கு காவல்துறையினர் செல்லும் பொழுது அங்கு அவருடைய கட்சியினர் பெருவாரியாக சூழ்ந்ததால் வழக்கறிஞர்களும் அங்கு இருக்கக்கூடிய கட்சியினரும் பொதுமக்களும் என அங்கு ஏற்பட்டிருந்த அந்த ஒரு குழப்பமான ஒரு சூழலில் அங்கிருந்து பூவை ஜெகன்மூர்த்தி தப்பியிருக்கின்றார். தற்பொழுது வரை தலைமறைவாக இருக்கக்கூடிய பூவை ஜெகன்மூர்த்தி நேற்று உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். அதில் முன்ஜாமீன் கோரி தன்னுடைய சார்பில் வழக்கு என்பது தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு ஏற்கனவே விசாரணை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்த வழக்கில் ஏடிஜிபி ஜெயராமன் அதில் அதில் இடம்பெற்றிருப்பதாகவும் அவருடைய வாகனத்தில் மட்டுமே அந்த கடத்தப்பட்ட சிறுவனை மீண்டும் வந்து இறக்கிவிட்டதாகவும் தகவல்கள் பதிவாயிருக்கின்றன. எனவே இது தொடர்பாக வழக்கில் இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி வேல்முருகன் இந்த இரண்டுவர், அதாவது ஏடிஜிபி ஜெயராமன் மற்றும் பூவை ஜெகன்மூர்த்தி எம்எல்ஏ ஆகியோர் நேரடியாக ஆஜராக வேண்டும் என்றும் அப்படி ஆஜராகவிட்டால் இருவர் மீதும் கைது செய்வதற்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படும் என்றும் காலையில் நீதிபதி தெரிவித்திருந்தார். அதன்படி பிற்பகல் இரண்டு முப்பது மணி அளவில் தற்பொழுது ஏடிஜிபி ஜெயராமன் நீதிமன்றத்திற்கு வருகை தந்திருக்கின்றார். இதுவரை அனைத்து பகுதிகளிலும் பத்திரிகையாளர்கள் சூழ்ந்திருக்கின்றார்கள். பூவை ஜெகன்மூர்த்தி இதுவரை நீதிமன்ற வளாகத்திற்குள் வரவில்லை. வழக்கு தற்பொழுது தொடங்கி இருக்கின்றது.
பிரபாகரன், தற்போது சென்னை உயர்நீதிமன்ற வளாகம் எவ்வாறு காணப்படுகிறது? புரட்சி பாரதம் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியுடைய வழக்கறிஞர்கள் அங்கு குவிந்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அங்கு தற்போதைய நிலைமை என்ன பிரபாகர்?
நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய அனைத்து வாயில்களும் முழுமையாக காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் வளாகத்திற்கு உள்ளே நீதிமன்றம் மற்றும் அதை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதி முழுமையாக மத்திய தொழில் பாதுகாப்பு படையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அனைத்து நுழைவாயில் நுழைவாயில் குறிப்பாக வடக்கு நுழைவாயில், எம்பிஏ நுழைவாயில், ஆவின் கேட், அதே போல எஸ்பிளேடு காவல் நிலையம், அதே போல இன்னொரு முறையாக ஃபயர் சர்வீஸ்க்காக இருக்கக்கூடிய அந்த அவசர வழி என அனைத்து பகுதிகளிலும் முழுமையாக ஒவ்வொரு உதவி கமிஷனர் தலைமையில் அங்கங்கே போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு ஒரு ஏசி தலைமையில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் ஒவ்வொரு அந்த நுழைவாயில்களில் முழுமையாக பாதுகாப்பில் இருக்கின்றார்கள். சில இடங்களில் நீதிமன்றத்திற்கு உள்ளே நீதிமன்ற வளாக பகுதிகளில் வழக்கறிஞர்கள் பெருவாரியாக குவிந்திருக்கின்றார்கள். வாகனங்கள் வரக்கூடிய பகுதி, குறிப்பாக அந்த ஃபயர் சர்வீஸ் மற்றும் அந்த சவுத் கேட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வழியாக வரக்கூடிய பகுதிகளில் புரட்சி பாரதம் கட்சி கட்சியை சேர்ந்த நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் மொத்தமாக குவிந்திருப்பதால் ஒரு பரபரப்பான சூழல் என்பது காணப்படுகின்றது. இருப்பினும் முழுமையாக சாலைகளில் எங்கும் இந்த எஸ்பிஎல் காவல் நிலையமாக இருக்கட்டும், மற்றபடி நீதிமன்றத்தை ஒட்டியிருக்கக்கூடிய அனைத்து சாலைகளிலும் போக்குவரத்து நெரிசலின்றி முழுமையாக வாகனங்கள் செல்வதற்கு வசதியாக போக்குவரத்து போலீசாரும் சட்டம் ஒழுங்கு போலீசாரும் காவலில் இருக்கின்றார்கள். வரக்கூடிய வாகனங்கள் முழுமையாக யார் உள்ளே செல்கின்றார்கள், அவர்களுக்கு அனுமதி சீட்டு ஏற்கனவே மெட்ராஸ் ஹைகோர்ட் பார் அசோசியேஷனால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கர் இருக்கின்றதா, முறையாகத்தான் செல்கின்றார்களா என முழுமையாக சோதித்த பின்பாக ஒவ்வொரு வாகனமாக உள்ளே அனுப்பப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு பகுதியிலும் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். மற்றொரு புறம் நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே இந்த ஏற்கனவே முன்ஜாமீன் கோரி வழக்கு என்பது நீதிமன்றத்தில் விசாரணையில் நிலுவையில் இருக்கின்றது. இதற்காக ஆஜராக வரக்கூடிய பூவை ஜெகன்மூர்த்திக்காக ஆதரவாக அவர் தரப்பிலிருந்து நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் உள்ளே வளாகத்திற்குள்ளே குழுமி இருப்பதால் ஒரு பரபரப்பான சூழல் என்பது தற்பொழுது காணப்படுகின்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.